சத்தியமங்கலத்தில் ஊரடங்கை மீறி சாலையில் சுற்றித் திரியும் நபர்களை தடுத்து நிறுத்தி காவல்துறையினர் எச்சரிக்கை செய்து அனுப்பி வைத்தனர். தமிழகமெங்கும் கொரோனா இரண்டாம் அலை நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் இதனை தடுக்க மே 10ஆம் தேதி முதல் 14 நாட்களுக்கு முழு ஊரடங்கு அரசு அறிவித்துள்ளது. அரசு அறிவித்துள்ள முழு ஊரடங்கு மே 10ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்துள்ள நிலையில் erode மாவட்டம் சத்தியமங்கலத்தில் மதியம் 12 மணிக்கு மேல் மருந்தகங்கள், பால் கடைகள் தவிர வேறு எந்த கடைகளும் இயங்கக்கூடாது என ஒலிபெருக்கி மூலம் காவல்துறையினர் மற்றும் போக்குவரத்து காவல்துறையினர் கடை உரிமையாளர்களுக்கு எச்சரிக்கை செய்ததோடு ஊரடங்கை மீறி இருசக்கரம் மற்றும் நான்கு சக்கர வாகனத்தில் சாலையில் சுற்றித் திரியும் வாகன ஓட்டிகளை தடுத்து நிறுத்தி அரசு விதித்த முழு ஊரடங்கை முழுமையாக கடைபிடிக்க வேண்டும் என எச்சரிக்கை செய்து அனுப்பினர்.
மாஸ்க் போட்டுக்கணும். மாஸ்க் போட்டு தான் வெளியே வரணும்.
44 தடை உத்தரவு அமலில் உள்ளதால் தேவையில்லாமல் யாரும் வீட்டை விட்டு வெளியில் வருவதை கண்டால் காவல்துறை தக்க நடவடிக்கை எடுக்கும். வீட்டு தேவைக்கு மளிகை, காய்கறி.